Thank you, thank you.
சொல்லுங்க செந்தில்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
ஐயா, இப்ப பன்னெண்டு வருடம் ஐயாவோட தொடர்புல இருக்கணும்னு சொல்றீங்க. அது எந்த விதத்துல நேரடியா அப்பப்பவா, இல்லைன்னா தொலைபேசிலையா, இல்ல இந்த மாதிரியான ஒரு குரூப் மீட்டிங்லையா? அப்புறம் இன்னொன்னு, இந்த இறை ஆற்றலை பயன்படுத்தி நம்ம சுகப்படுத்திக்கிறப்பவும் சுகப்படுத்துறப்பவும் ஏதாவது ஒரு நேர அளவு கணக்கில் ஏதாவது இருக்கா ஐயா?
ஆ நேர அளவு கணக்கெல்லாம் எதுவும் இல்லையா?
ம்.
ரெண்டாவது ஆம், மன்னிக்கவும், திருப்பி ஒரு தடவை கேள்வி கேளுங்க.
ஐயா இப்போ பன்னெண்டு வருடம் உங்களோட தொடர்புல இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆ சரி சரி, ஓகே ஓகே, நான் சொல்லிடுறேன். பன்னெண்டு ஆண்டுகள் தொடர்புங்கிறது வந்து ஒரு ஒரு அடையாளத்துக்காக சொல்றதுயா.
ஆமா.
பன்னெண்டு ஆண்டுகள் தொடர்புல இருக்கணும் அப்படிங்கிறது வந்து விதி விதியா சொல்றது என்ன காரணம்னா, முன்னாடி எல்லாம் வந்து இந்த இரையாற்றலை பற்றிய அறிவு வந்து பெரியவங்க கைமாற்றி கொடுக்கும்போது அதுக்கு விதியா என்ன சொல்லுவாங்கன்னா, பன்னெண்டு ஆண்டுகள் குரு சிஷ்யன் உறவுல பணிவிடை செஞ்சு முறையா இருந்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அவங்களுடைய நல்லது கெட்டது தெரிஞ்சு அவங்கள முறைப்படுத்தி அவங்களுக்கு இந்த தகுதி இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி கொடுப்பாங்க. ஆனா நான் அப்படி பண்றது இல்லை. ஏன்னா அந்த மாதிரி வாய்ப்புகளே இந்த உலகத்துல கிடையாது. இப்ப நம்ம வந்து அதை வந்து இன்னும் எளிமைப்படுத்தி இருக்கேன்னு நினைக்கிறேன் நான். அதனால முதல்ல கொடுத்துடுறது, கொடுத்துட்டு பன்னெண்டு ஆண்டுகள் நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றது. அந்த பன்னெண்டு ஆண்டுகள் ஃபாலோ பண்ணுங்கன்னா எதுன்னா, நமக்குள்ள இப்ப இதே மாதிரி அந்த இறையை உணர்ந்தவங்க அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பரிமாற்றம், ஒரு பகிர்தல், ஒரு நட்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் ஒருத்தர் முன்னேற்றிக்கலாம், வழிகாட்ட முடியும். அதுக்காக தான் அந்த பன்னெண்டு ஆண்டு தொடர்பு இருக்கணும்னு சொல்றது, வேற ஒண்ணும் இல்லை. நீங்க அது எந்த வகையில வேணாலும் இருக்கலாம். இந்த அந்த எண்ணங்களோட உணர்வுகளோட இருந்தா கூட போதும். நான்கிறது ஒரு அந்த அந்த நான்கிறது அந்த முழுமையை பற்றிய விஷயம். நான் பன்னெண்டு ஆண்டுகள் என்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த நான்கிறது கேட்கிற கே இது டிமாண்ட். அதாவது அதை தொடர்ந்து அந்த பயிற்சியில இருக்கணும், அது தொடர்புல இருக்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக சொல்றது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, என்கிட்ட வந்துட்டு ஐயா நான் பணம் கொடுக்குறேன், எனக்கு ஒரே ஒரு புள்ளி மட்டும் சொல்லுங்க, அது தொட்டா சொல்லாரணும் சோகமானோம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, முழுமையா கத்துக்குங்க, எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அரைகுறையா தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ரெண்டாவது வெறும் வைத்தியம்ங்கிறது, ஆஹ் அந்த சித்தி ஆகிறதுங்கிறது நம்ம நம்மளை தன்னை அறிதலின் போது கிடைக்கக்கூடிய ஒரு போனஸ் மாதிரி, அது இயல்பா கிடைக்கும். தனக்குள்ள இருக்க அந்த இரையாற்றலோட இணையும் போது அதோட முழுமையா பழகும் போது வரக்கூடிய ஒரு நிகழ்வை ஒழிய இதுக்காக அதை கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. வைத்தியம் பண்றதுங்கிறது இதுல வந்து நோக்கம் கிடையாது. நம்ம நம்ம முழுமையா எல்லாத்தையும் உணரும் போது, அந்த இறைத்தன்மையோட உணரும் போது இறை குணங்களும் இறை தன்மையும் இறை ஆற்றல்களும் நமக்கு கிடைக்கும்.
அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை பகிர்ந்துக்கிட்டு ஒரு புரிய வச்சு மேம்படுத்திக்கிறதுக்காக தான் அந்த பன்னெண்டு ஆண்டுகள் தொடர்புல இருக்கணுங்கிறது, வேற ஒன்றும் இல்லை. அது நீங்க அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது டியூரேஷன்லாம் கிடையாது.
நன்றி.
அந்த வினாடிகளுக்குள்ள வந்து அந்த ஆற்றல் போயிடும். ஆனா அது அங்கே எவ்வளவுக்கு எவ்வளவு ரிலாக்ஸா இருக்காங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது உள்ள இறங்கிக்கிறோம். இப்போ ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அவர் இருக்க மன இறுக்கமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேருக்கு உடனே வலிகள் நீங்கிறது மன ரிலாக்ஸ் ஆகிறது உணர்வாங்க. சில பேர் ஆஹ் இப்ப உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சு சுகமாயிருச்சா அப்படின்னு கேட்டாங்க, இப்ப எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா தெரியலன்னு சொல்லுவாங்க. வரும்போது அவ்வளவு வலியில துன்பத்துல வந்தீங்க, இப்ப தெரியலைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க, என்ன தெரியல, சுகம் தெரியலையா அல்லது வலி தெரியலையா அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கும். அப்ப அதை அவங்க வலி போயிடுச்சு, அது சுகம் கிடைச்சிச்சுங்கிறத அவங்க மனசு வந்து சொல்றதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். சில பேர் அதை உணராம இருப்பாங்க. அடுத்த திரும்பவும் வந்து அவங்களுக்கு உங்களுக்கு அது கிடைச்சி ஏதாவது கொஞ்சமாவது வித்தியாசம் இருக்கா அப்படிங்கிறது கேட்க வேண்டியிருக்கும். ஆமாங்க, ஒரு இந்த இந்த பிரச்சனை மட்டும், அதாவது வரும்போது ஒரு பிரச்சனையும் சொல்லுவாங்க, ஆனா சரியான பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா வேற ஒரு பிரச்சனையை சொல்ல அங்கே மட்டும் வலி இருக்குமாங்க. அப்ப இங்க வலி போயிடுச்சா? ஆமா அந்த வலி போயிடுச்சு. முதல் அதுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றல் அதுக்கு முதல் நன்றி சொல்லி பழகுங்க. அடுத்த அது அடுத்த அந்த ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அவங்க அந்த இதுக்கு நன்றி சொன்ன அடுத்த செகண்ட் அந்த நன்றி உணர்வு அவங்களுக்கு உடல்ல வந்த மனதுல வந்த அடுத்த செகண்ட் முழுமையா ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. இது இதுதான் அந்த கால வித்தியாசம் நான் பாக்குறது. ரெண்டாவது, ஒரு நோய் சரியாகிறது அப்படிங்கிறது வந்து நம்ம அன்னைக்கு நண்பர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாரு, இப்ப ஒருத்தர் cancer ல இருக்காரு, என்ன அவருக்கு வந்து நோய் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா முழுமையா சரியா ஆயிருமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிருமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஒரு அனுபவத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இப்போ அவரு மலர் மருத்துவர் ஆஹ் நாகலிங்கம் ஐயாவோட கொஞ்ச நாள் போயிருந்தேன். அங்கேயே நிறைய பேர் cancer பேஷண்ட் வந்தாங்க. அவங்களுக்கு நான் இந்த இறைவழி சிகிச்சை கொடுத்தேன். அப்போ ஒரு பொண்ணு வந்து தலையில நிறைய ஒரு பகுதியவே வெட்டி எடுத்திருந்தாங்க, ரொம்ப தலைவலின்னு சொல்லி சொன்னாச்சு. அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னே உடனே வலி சரியாகலை. அப்போ அதுகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். ஆஹ் அதுக்கப்புறம் கொஞ்சம் வலி குறைச்சின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் விட்டாச்சு. அதே பொண்ணு ஒரு நாலு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு திருப்பி அதே இடத்துல சந்திக்கிறேன். அப்ப அவரு நிறைய பேர் வந்திருந்தால வெளியில நிக்க வச்சிருந்தாரு. வெயில், கடுமையான வெயில். நான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், நம்ம வெயிலா இருக்குமா, நானும் இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது நிறுத்திட்டேன், நான் இப்ப இன்னைக்கு ஊருக்கு வெளியே கிளம்ப வேண்டியிருக்கு, எனக்கு கொடுக்குற மனநிலையில் இல்லை, இல்லை நான் கொடுத்து அனுப்பிடுவேன் உன்னைய, இப்ப கஷ்டப்படுறியே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப அது என்ன தெரியுமா சொல்லிச்சேன், இல்லையா நான் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் பே உங்கள்கிட்ட பேசின பிறகு நான் உணர்ந்துட்டேன், இந்த உடம்பு நான் கிடையாது, இந்த உடம்பை தாண்டி வெளியில தான் நான் இருக்கேங்கிறத உணர்ந்துட்டேன்.
எனக்கு வலி துன்பம்லாம் கஷ்டம் கிடையாது, அதெல்லாம் அதெல்லாம் வந்து என்னை விட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி உணர்ந்த பிறகு நான் இப்ப மரணத்தை பார்த்து பயப்படுற ஆளா இல்லை, நான் எனக்கு மரணமே கிடையாதுங்கிறத நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுதான் உண்மையான ட்ரீட்மெண்ட். அப்பதான் நினைச்சேன், சரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தது அந்த பொண்ணு முழுசா வாங்கிக்கிருச்சு அப்படின்னு. ஏன்னா அதுகிட்ட இருந்த வலிகள் தொல்லை எல்லாம் தாண்டி அது முழுமையா ஒரு சாந்தமும் சமாதானமான ஒரு நிலைக்கு போயிடுச்சு. உடம்பு உடனே வலிகள் நீங்கிறது மட்டும் இல்லை, அந்த அந்த மனம் வந்து அந்த நமக்குள்ள இருக்கிற அந்த மையத்தை உணர்றது, நம்ம நம்ம மனசுல உள்ள அந்த மரண பயமும் அந்த நோயை பற்றிய அச்சமும் நீங்கி இது எதுக்காக வந்ததுங்கிற புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணிக்கிறது, அதாவது குணங்களை மாத்திக்கிறது, இந்த மாதிரி நிலைக்கு போறதுதான் உண்மையான ட்ரீட்மெண்ட் ஆகும். அந்த நிலைக்கு போயிட்டவங்க எந்த துன்பங்கள் இருந்தாலும் சரி பண்ணிக்கிறாங்க, படிப்படியா மாறிடும். அது அதுக்கு கொஞ்சம் காலங்கள் எடுக்கத்தான் செய்யும். அது அவங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் கூட இருக்காது.
நன்றி ஐயா.
ஆஹ் நன்றியா.